வேற லெவல் போங்க, தாறு மாறு தக்காளி சோறு. அது எப்படி பிக் பாஸ் இந்த லெவலுக்கு யோசிக்கிறீங்க? விஜய் விஷாலுக்கு தான் அந்த கேப்டன்சி போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க. அது எப்படி இந்த வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் கொடுக்குறீங்க? அந்த டாஸ்க்கை ஒன்று பிசிக்கல் டாஸ்க்காக கொடுக்கணும், இல்ல இந்த மூணு பேரும் மாத்தி மாத்தி மோதிக்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துக்கணும். அந்த மூணு பேரை தவிர்த்துட்டு வீட்டுக்குள்ள உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு டாஸ்கா இருந்தா அது எப்படியுமே விஜய் விஷாலுக்கு தானே போய் சேரும். அது எப்படி மத்த ரெண்டு பேருக்கு போய் சேரும்? எனக்கு புரியல. விஜய் விஷாலை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் ஒரு நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேப்டன்சிக்குள்ள போல எல்லார்ட்டையும் ஒரு என்டர்டெய்னர் அப்படிங்கிற ஒரு ஜோன் எடுத்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது விஜய் விஷாலுக்கு தானே போகும். எப்படி இப்படி ஒரு டாஸ்க்லாம் கொடுக்குறீங்க? வேற லெவலுங்க. அந்த டாஸ்க்ல உள்ள சில பல விஷயங்களே புரியாம வீட்டுக்குள்ள சில பேர் கதறிட்டு இருக்காங்க. அது புரியாம வெளியே ஒரு சில பேர் கதறிட்டு இருக்காங்க. Muthu தப்பு, Muthu தப்பு, Muthu தப்புன்னு. என்னங்க நீங்க போங்க. நான் கடைசியில என்னன்னு சொல்றேன். இல்ல Manjari ஒரு தரமான வேலையை பார்த்துருக்காங்க. என்னாச்சு தெரியுமா? இவர் கேப்டன்சி பதவி ஏத்தாச்சு. கேப்டன்சி பதவி ஏத்தோன்னே வீட்டுக்குள்ள எப்பவும் போல டீம் பிரிப்பார்ல, அதே மாதிரி டீம் பிரிச்சு விட்டுட்டு இருக்காரு. யார் யாருக்கு என்னென்ன டீம் வேணும், யார் யார் எந்த டீமுக்கு போறீங்க, ஒவ்வொரு டீம்லயும் ஒரு ஹெட் வச்சுட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லயும் ஒவ்வொரு ஹெட் வச்சு தனியா ஒரு மாதிரி பிரிச்சு விட்டுட்டு இருக்காரு. நல்லா பிரிச்சு விட்டு இருக்காரு, எதுவுமே குறை சொல்ல முடியாது. அப்படியே ஒரு சின்ன உதவி வரும், மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா ரொம்ப பெருமையா இருக்கும். கேட்டு கேட்டு பிரிக்கிறாரு. உனக்கு இது வேணுமா அங்க போ, உனக்கு அந்த டீம் வேணுமா அந்த டீம் போன்னு சொல்லி ரொம்ப கேட்டு ரொம்ப நீட்டா பிரிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி பிரிச்சு விட்டுட்டு இருக்கும்போது Manjari அவர்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க. என்ன போஸ்டிங் தெரியுமா? நான் வந்து கேப்டன்ல, நீங்க ஒரு அசிஸ்டன்ட் கேப்டன் மாதிரி, என்னோட கோ கேப்டன் நீங்க, ஓகேவா? கோ கேப்டன் நீங்க தான் இந்த வீட்டை கொஞ்சம் பாத்துக்கணும். என்ன என்ன எனக்கு அடுத்து நீங்க தான். அதான் லாஸ்ட் வீக் இல்ல ஜெஃப்ரியோட வீக்ல வந்து நம்ம சாச்சன் அவர்கள் கொடுத்திருந்தாங்களா அசிஸ்டன்ட் கேப்டன் ஒரு பதவி கொடுத்திருந்தாங்களா, சேம் அதே மாதிரி ஒரு பதவியை தூக்கி Manjari கையில கொடுக்குறாங்க. Manjari அந்த பதவியை பார்த்தோன்னே கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சாங்க. ஆஹா, இது ஏதோ நமக்கு வச்ச டிராப் மாதிரி ஃபீல் ஆகுதுடா, விஜய் விஷால் நமக்கு ஒரு பதவி கொடுக்குறான்னா சரிப்பட்டு வராது, இது யோசிக்கிற யோசிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு Manjari எங்கே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா உண்மையா நம்ம யோசிக்கணும். ஆனா எனக்கு இங்க ஒரு சின்ன டவுட் இருக்கு. இந்த டவுட் நீங்க தான் எனக்கு கிளாரிஃபை பண்ணணும். கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவீங்க நம்புறேன். விஜய் விஷால நான் நிறைய இடங்களை நோட் பண்ணும்போது மஞ்சரிக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறான். Manjari மேம் Manjari மேம்னு ஒரு மரியாதை கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம Manjari பெருசா இவன் எங்கேயும் திட்ட மாட்டேங்கான். மஞ்சரிக்கான ஸ்ட்ராட்டஜி தப்புன்னு சொல்ல மாட்டேங்கான். மஞ்சரிக்கான ஸ்ட்ராட்டஜியை மதிக்கிறான். Manjari பேசுற கருத்துக்கள் கரெக்டா இருக்குன்னு யோசிக்கிறான். இந்த மாதிரி நிறைய இடங்களும் அவன் பண்ணியிருக்கான். ஓப்பனா சொல்லவும் செஞ்சிருக்கான். மஞ்சரிக்கான கருத்துக்கள் கரெக்டா இருக்கும், Manjari பேசுற விஷயங்கள் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றான். இன்னைக்கு கூட அந்த டீம் பிரிச்சு விட்டு இருக்கும்போது நீங்க ஒரு அசிஸ்டன்ட் கேப்டன் மாதிரி இருக்கணும், ஏன்னா உங்களுக்கான கருத்துக்கள்லாம் கரெக்டா இருக்கு, மத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல, நான் பார்க்கும்போது அந்த கருத்துக்கள் ரொம்ப தெளிவா இருந்த மாதிரி இருக்கு, அதனால நீங்க இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் கரெக்டா போகும் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் கேப்டன் பதவி தூக்கி மஞ்சரிட்ட கொடுக்குறான். ஆனா Manjari இங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இது ஏதோ ட்ராப் மாதிரி இருக்கு, நான் அங்க போனேன்னா எனக்கு செட் ஆகாது, நான் எப்ப நினைச்சாலும் இந்த பதவியை வந்து ராஜினாமா பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஓப்பனா ஃபர்ஸ்ட் சொல்ல யோசிச்சே உட்காந்துருக்காங்க. ஏன்னா டக்குன்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஏமா எதுக்கு எடுத்தா அப்படி ஆப்போசிட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு Manjari வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது அங்க முத்துக்குமாரனுக்கு வந்து கிச்சன் இன்சார்ஜா கொடுக்குறாங்க. அப்ப கிச்சன் இன்சார்ஜ் முத்துக்குமார் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அது வேணான்னு தோணுது, கிச்சன் டீம்ல யாருக்கா கொடுங்க. ஏன்னா முத்துக்குமாரனை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் கிளீனிங் டீம்ல இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் கையில கொண்டு கிச்சன் இன்சார்ஜ் கொடுத்தா அவன் ஹவுஸ் கிளீனிங் பார்க்கணும், அப்புறம் அங்க போயிட்டு கிச்சன்ல என்ன ஜாமா இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். சோ அங்க முத்துக்குமாரனுக்கு பஞ்சாயத்து இருக்குது. இப்ப ரொம்ப தெளிவா அவனுக்கு வேண்டிய ஆட்களை வேலையில போட்டுட்டு மத்த ஆட்களை இன்சார்ஜ் அப்படிங்கிற ஒரு பதவியில கொண்டு வைக்கிறான். ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு விஷயங்கள் தப்பா நினைச்சா இன்சார்ஜ் அப்படி சட்டை பிடிச்சு கேட்கலாம்ல, அதனால ரொம்ப தெளிவான ஒரு வேலையை பார்க்கறான். ஸோ கிச்சன் டீம்ல உள்ள ஆட்களை யாரையுமே இன்சார்ஜா கொடுக்காம அந்த ஹவுஸ் கிளீனிங்ல உள்ள முத்துக்குமாரன் கொண்டு கிச்சன் இன்சார்ஜ் கொடுக்குறான். அப்ப முத்துக்குமார் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறான். எனக்கு ஓகே தான், இருந்தாலும் நீங்க கிச்சன் டீம்ல இருக்க யாருக்கா கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் உட்காந்துட்டான். ஓகேவா, உட்காந்துட்டான். அப்புறம் கடைசியில் ஒரு முடிவுக்கு வரும்போது பவித்ரா எந்திரிச்சு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. நம்ம ஃபயர் மோடக்கா எந்திரிச்சு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. எந்திரிச்சு எனக்கு கிச்சன் இன்சார்ஜ் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு முத்துக்குமார் இதா சாக்குன்னு சொல்லிட்டு அப்ப கொடுத்துருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எனக்கு அது அவங்கள்ட்ட கொடுத்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமார் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறான். இருந்தாலுமே அங்க விஜய் விஷால் கொடுக்க மாட்டேங்கான், அந்த ஸ்டாண்டை மாத்தவே மாட்டேங்கான். ஸ்டாண்டை மாத்தாம அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். இங்கதான் மஞ்சரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. எனக்கு ஒரு இது இருக்கு, நான் என்னோட பதவியை வந்து வேற யாருக்கா கொடுக்கலாமா இல்ல அந்த பதவி எனக்கு வேணான்னு சொல்லாமான்னு சொல்லி கேட்கும்போது ஏன்னு சொல்லி கேட்டா மஞ்சரி தெளிவா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, எனக்கான கருத்து உங்களுக்கான கருத்தும் ஒத்தே போகாது. ஓகேவா, வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, இல்ல வீட்டில் ஏதோ ஒரு சண்டையோ, அந்த சண்டையில எனக்கான கருத்து டிஃப்ரெண்டா இருக்கும், உங்களுக்கான கருத்து டிஃப்ரெண்டா இருக்கும். அப்ப நம்ம ரெண்டு பேருக்கு மோத ஆரம்பிச்சிடும். சோ நான் இதுக்குள்ள வரல, வேற யாருக்கா கொடுத்துருங்க, எனக்கு நல்லா தெரியும் நம்ம கருத்து செட் ஆகாது செட் ஆகாது, தயவுசெய்து வேற யாருக்கா கொடுத்துருங்கன்னா விஜய் விஷால் ஒத்துக்கவே மாட்டேங்க. இல்ல இல்ல நான் முடிவு பண்ணிருக்கேன், கேப்டன்ஸ் கால் நான் முடிவு பண்ணிருக்கேன், நீங்க தான் எனக்கான அசிஸ்டன்ட். வீட்டுக்குள்ள வந்து சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்கும், பெருசா நீ யோசிக்காதனா திரும்ப திரும்ப மஞ்சரி சொல்றாங்க, இல்ல எனக்கு செட் ஆகாது, நான் ஓப்பனா சொல்றேன், அப்ப என்கிட்ட இப்பவே சொல்லுங்க என்னென்ன வேலைகள் இருக்கும்னு இப்பவே சொல்லிருங்க, நான் அதுக்கேத்த மாதிரி நான் தயாராகிறேன் அப்படின்னா அதே சொல்ல மாட்டேங்க விஜய் விஷால். எப்படி அந்த ஒரு வேலைகள்லாம் சொல்ல மாட்டேங்க, என்ன வேலைகள் இருக்கும் ஏது இருக்கும்லாம் தெரியாது, ஆனா இருக்கும் வேலைகள் இருக்கும். அப்பப்ப நடக்கும்போது பிரச்சனை நடக்கும்போதோ இல்ல ஏதாச்சும் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வரும்போதோ அப்ப நான் சொல்லுவேன், இதை வந்து நீங்க ஒரு அசிஸ்டன்ட் கேப்டனா நீங்க பாத்துக்கோன்னு சொல்லி அப்ப சொல்லுவேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் மஞ்சரிக்கு அங்க யோசிச்சுட்டே இருக்காங்க, இது செட் ஆகாது செட் ஆகாது. ஒரு ஸ்டாண்ட் எடுத்து எடுத்து பாக்குறேன், பட் விஜய் விஷால் விடுற மாதிரி தெரியல. விஜய் விஷால் சொல்லிட்டா நீங்க பயப்படாதீங்க, பெருசா இந்த ஒரு பஞ்சாயத்து வராது, நான் நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்காண்டி மட்டும் தான் உங்களுக்கான கருத்துக்கள் எனக்கு தேவைப்படுது, அதனால மட்டும் தான் உங்களை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மஞ்சரி பயந்து பயந்து அந்த பொசிஷன்ல உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஏதோ பேட்டரி பிரச்சனை வருது, எப்பவும் போல அந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இருந்துச்சு. அப்ப எப்படி இந்த பேட்டரி வந்து இந்த இந்த டீம் தான் வந்து எடுக்கணும்னு சொல்லி வச்சாங்களோ அதே மாதிரி புதுசா ஒரு ரூலை கொண்டு போட்டுட்டு இருந்தான். இந்த டீம்ல உள்ளவங்க தான் இவங்களுக்குலாம் பேட்டரி எடுக்கணும், அந்த டீம்ல உள்ளவங்க தான் அந்த டீம்க்குலாம் ஒரு பேட்டரி எடுக்கணும்னு சொல்லிட்டு ரூல்ஸை போட்டு அந்த ரூல்ஸ்க்கு ஆப்போசிட்ல பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு தேவையில்லாத ரூல்ஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இதுல ஜெஃப்ரி அவர்கள் மஞ்சரிட்ட தரமான ஒரு அடி வாங்கினாப்ல. என்னன்னா ஜெஃப்ரி எந்திரிச்சு அவனுக்கான கருத்தை சொல்றான். ஜெஃப்ரி வந்து ஸ்டோர் ஸ்டோர் இன்சார்ஜா இருக்கான். அவன் எந்திரிச்சு அவனுக்கான ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கான், அந்த பேட்டரிக்கான விஷயம் தான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மஞ்சரி டக்குன்னு ஏதோ சொல்ல வராங்க. சொல்ல வரும்போது டக்குன்னு இதை மூஞ்சி சொல்ற மாதிரி நான் தான் பேசிட்டு இருக்கேன், சரி ஓகே நீங்க பேசுங்க அப்படின்னு மாதிரி உட்கார். அவனுக்கு ஆட்டிடியூட் எப்பவுமே இப்படிதான் இருக்கும். அவன் பேசிட்டு இருக்கும்போது சைட்ல யாரா பேசிட்டாலே ஆ நீங்க பேசுங்க நான் எதுவும் பேசல அப்படின்னு மாதிரி உட்காந்துருவான். அது என்ன பண்றான்னா நீங்க நீங்க வந்து என்ன பேச விட மாட்டீங்க அப்படின்னு மாதிரி அவங்களை கிறுக்காக்கி விட்டு இவன் ஒரு பேச ட்ரை பண்றான். ஓகேவா, சோ அந்த ஸ்டாண்ட் எடுக்கும்போது இங்க இருந்து மஞ்சரி சொல்லிட்டாங்க, சும்மா இந்த மாதிரி எப்பவும் இந்த ஆட்டிடியூட் காட்டாத, நீ பேசினா பேசிக்கிட்டே, நான் சைட்ல பேசினேன் பேச கூடாதுன்னா பேச கூடாதுன்னு சொன்னா பேச மாட்டேங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரி ஒரு அடியை போட்டு உட்கார வச்சாங்க. எல்லாம் முடிஞ்சிட்டு ஓகேவா, எல்லாம் முடிஞ்சு டீம் எல்லாம் பிரிச்சு விட்டாச்சு. பார்க்கலாம் இன்னைக்கு இருந்து எப்படி இதாக்கணும். ஆனா எனக்கு என்னன்னா இவனை ஒரு ரெண்டு மணி நேரம் பேசியிருப்பான், ஒரு மணி நேரத்துல பேசியிருப்பான். அந்த முட்டை தொட்டி பூந்தொட்டி எதுவும் கொடுக்கல, என்ன கொடுத்தா இப்போதைக்கு யாராவது அத்திருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தேன், ஒண்ணுமே கொடுக்கல. சரி ஓகே, அதை விட்டுருங்களேன். காலைல நடந்த அந்த கேப்டன்சி டாஸ்க்ல நிறைய பேர் முத்துக்குமார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, முத்துக்குமார் மேல இங்க என்ன தப்பு இருக்குன்னா தெரியாம அவன் Jacklin கூட கூட்டணி போட்டான், அதான் அவனுக்கான தப்பு. ஓகேவா, அவனுக்கான தப்பு தான். ஆனா அவங்க தெளிவா சொன்னா, நீ ஃபர்ஸ்ட் கேம் ஆடு, உன்னால ஆட முடியல, ஃபர்ஸ்ட் ரவுண்டு போற, உன்னால முடியலன்னு சொல்லி வரும்போது மட்டும்தான் நான் அந்த கேம் என்னோட கைக்கு எடுப்பேன், அதுக்கப்புறம் நான் ஓட்ட ஆரம்பிப்பேன், நான் உருட்ட ஆரம்பிப்பேன்னு சொல்லியிருப்பான். ஃபர்ஸ்ட் இதுல அவன் உருட்டி இருந்தாலும் முத்துக்குமாரால ஜெயிச்சிருக்க முடியாது நான் சொல்றேன். ஏன்னு கேட்டுக்கோங்க, ராணுவ பொறுத்த வரைக்கும் அவன் ஃபர்ஸ்டே ஸ்கெட்ச் போட்டு விஜய் விஷாலுக்காண்டி போக போறேன்னு அவன் ஃபர்ஸ்டே சொல்லிட்டான். ஓகேவா, அங்கதான் போய் நின்னா ரூம்குள்ள போயிட்டு விஜய் விஷால்ட்ட நான் வருவேன்னு சொல்லிட்டான். அது அவனுக்கான கேம், அதை தான் முத்துக்குமார் அங்க சொல்லிட்டு இருக்கான். அது ராணுவ ஆடின கேம். அதை புரிஞ்சிக்காம அங்க ரயானு Jacklin வைக்கிற பாயிண்ட் என்னன்னா, நீ ஃபர்ஸ்டே ராணுவ கொண்டு அங்க உருட்டி அங்க விட்டுருந்துருக்கணும், உன் சைட்ல நீ சும்மா உட்கார்ந்துருக்காம ராணுவ உருட்டி கொண்டு அங்க விட்டுருந்தனா ராணுவுக்கான வெயிட் வந்து விஜய் விஷால் சைடு கம்மியாயிருக்கும். அப்ப மஞ்சரி வந்து என் சைடு வந்து ஜாயிண்ட் ஆகும்போது நான் வின் பண்ணிருப்பேன்னு சொல்லி Jacklin யோசிக்கிறாங்க. இதை நான் ரெண்டு சைடா யோசிக்கிறேன். ரெண்டு பேரும் கூட்டணி போட்டாங்க, அதனால Jacklin யோசிக்கிறாங்க, அது ஓகே. ரெண்டாவது செல்ஃபிஸா யோசிச்ச மாதிரி யோசிக்கிறாங்க. இதுல என்ன ப்ரோ செல்ஃபிஸ் இருக்குன்னா, ஆமாங்க, இப்ப முத்துக்குமாரன் ஜெயிக்க முடியாது, முத்துக்குமாரனும் Jacklin கூட்டணி போட்டிருக்காங்க. அந்த கூட்டணியில முத்துக்குமாரன் யோசிக்கிறேன்னா இவங்க ரெண்டு பேருமாச்சும் கேம் ஆடட்டுமே, நான் வெட்டியா ராணுவுக்கான கேம் கொண்டு அங்க குப்பத்தொட்டில தட்டின மாதிரி தட்டுறதோட நான் சும்மா விட்டு போனா ராணுவுக்கான ஒரு கேம் ஆடணும்னு சொல்லி முத்துக்குமாரன் சைட்ல போய் உட்காந்துருக்கான். இல்ல நீ அந்த கேம் ஆடி இருக்க கூடாது, நீ எங்களுக்காண்டி தான் கேம் ஆடி இருக்கணும், எங்க கூட கூட்டணி போட்டல எங்களுக்காண்டி மட்டுமே நீ கேம் ஆடிக்கணும்னு சொல்லிட்டு Jacklin யோசிக்கிற எந்த விதத்துல நியாயம் எனக்கு தெரியல. ஓகேவா, அது ஓகே, அவங்களுக்குள்ள பேசியிருக்காங்க. இங்க நல்ல ஒரு பையன் நீங்க புரிஞ்சுக்கணும், ராணுவ முத்துக்குமாரனுக்கான வண்டியில ஏறி இருக்க மாட்டான். ராணோ முத்துக்குமாரங்க வண்டியில ஏறி இருக்க மாட்டான். நீங்களா சொல்றதா தானே, ராணோ கொண்டு ஃபர்ஸ்ட் அங்க விட்டுருந்தா விஜய் விஷால் தோத்துருப்பா, நாங்க ஆட்டோமேட்டிக்கா ஜெயிச்சிருவோம்னு சொல்றீங்க. ராணோ ஏறி இருக்க மாட்டாங்க, அவங்ககிட்ட போயிட்டு வண்டியை விட்டு ராணோ ஏறினா ஏ ஒரு நிமிஷம்டா மஞ்சேரி கொண்டு விடுறா, நான் ரெண்டாவது வரேன்னு சொல்லிட்டு அவன் ஏறி இருக்காம விஜய் விஷால் தான் நேரா போயிருப்பான். அவன் தான் பிளான் பண்ணிட்டானே. அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போதே நல்லா கவனிச்சுனா நாலு பேரை ஃபர்ஸ்ட் கொண்டு விட்டுருவானா, விட்டு போறாங்க. அருண் கை காட்டுவான் இங்கிருந்து, நல்லா அந்த லைவ் ஒரு தடவை பாருங்க, அருண் இருந்து கை காட்டுவா ஏய் அப்படின்னு நம்ம ராணுவுக்கு. அப்புறம் தான் ராணோ வந்து ஏறுவான். இதெல்லாம் ஸ்கெட்சு, பக்கா பிளான்டு. அதுவே தெரியாம இன்னும் நிறைய பேர் முத்துக்கான ஸ்ட்ராட்டஜி தப்பு. முத்து ஏங்க முத்து ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க, முத்தும் Jacklin ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு நடுவில் ஒருத்தன் கேம் ஆடிட்டான், அதான் ராணுவே. அந்த கேமே புரிஞ்சிக்காம முத்து தப்பு முத்து தப்புன்னு முட்டிக்கிட்டே இருக்கீங்களே, எதுக்கு? முத்து எக்ஸ்போஸ் ஆ, முத்து எங்க எக்ஸ்போஸ் ஆனா? முத்து தெளிவா சொல்லிட்டான், ராணோ கேம் ஆடிட்டான், ராணோக்கான ஸ்ட்ராட்டஜி எது? எப்ப ராணோ Jacklin போய் சொல்லியிருக்கான், Jacklin நான் உங்களுக்காண்டி வருவேன், அதாவது முத்து வந்து இது பண்ணனா உங்களுக்காண்டி வருவேன்னு சொல்லிட்டு Jacklin சொல்லியிருக்கான். இதே விஜய் விஷால்ட்ட போய் என்ன சொல்லியிருக்கான், உனக்காண்டி வருவேன்னு சொல்லியிருக்கான். இதே முத்துட்டு என்ன சொன்னா, உனக்காண்டி நிற்கேன்னு சொன்னான். ஆனா அவன் உண்மையா யாருக்கு போய் ஏறினா, விஜய் விஷாலுக்கு தானே ஏறினா. அந்த இடத்துல Jacklin கொடுத்த வாக்கை காப்பாத்தணும்னு நினைச்சிருந்தா ராணோ என்ன பண்ணிருக்கணும், Jacklin இதெல்லாம் போய் ஏறி இருக்கணும். அவன் ஏன் விஜய் விஷால் ஏறினா புரியலையா? அவன் ஒரு கேம் ஆடிட்டு போயிட்டான், அதுவே புரியாம முத்து பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்க உட்காந்து. எனக்கு புரியல ப்ரோ. அதாவது முத்து அடிக்கணும்னு அடிக்கிறீங்களா இல்ல உங்களுக்கு அந்த கேம் புரியல எனக்கு தெரியல. மொத்தத்துல விஜய் விஷால் ஜெயிச்சுட்டான், ராணுக்கான கேம் இன்னும் இப்படிதான் இருக்கு. இந்த மாதிரி கொலப்படி பண்ணி தான் ஒரு கேம் ஆடுறான். பார்க்கலாம் வரப்போற நாட்கள் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. வீட்டுக்குள்ள இந்த வாரம் எப்படி இருக்கும் உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.